நாகை மாவட்டத்தில் கடந்த மாதம் முதல் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்தது. கடந்த 10 நாட்களாக விட்டுவிட்டு மழையும் குளிர்ந்த சீதோசன நிலை நிலவியதால் நிம்மதி பெருமூச்சு விட்ட பொதுமக்கள் தற்போது மீண்டும் சுட்டெரிக்கும் கடும் வெயிலினால் கவலையடைந்துள்ளனர். காலை தொடங்கிய வெயில் கடுமையாக இருப்பதால் பொதுமக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியே வர தயக்கம் காட்டுகின்றனர். இந்நிலையில் நாகையில் சுட்டெரிக்கும் வெயிலின் காரணமாக பகல் மற்றும் இரவு நேரங்களில் வெக்கையின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் அதனை போக்க நாகை, வேளாங்கண்ணி உள்ளிட்ட கடலில் சிறுவர்கள் குளித்து கும்மாளம் இடுகின்றனர். மேலும் கடலில் இதமான குளிர்ச்சி நிலவுவதால் சிறுவர்கள் அலையில் டைவெடுத்து ஆட்டம் போட்டு விளையாடி வெயிலின் தாக்கத்தை தணித்து வருகின்றனர்.